Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பச்சை மாங்காய் தக்காளி சட்னிங்க. சரிங்களா? ஒரு பச்சை மாங்காய் எடுத்திருக்கேன், நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. அதே மாதிரி ரெண்டு பெரிய தக்காளி எடுத்துக்கோங்க, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஆறு ஏழு பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன். அடுப்பத்தை வச்சிட்டேன், ஃபேன் வச்சாச்சு, ஃப்ரை ஃபேன். சரிங்களா? இப்போ இதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுப்போம். ரெண்டு டீஸ்பூன் ஊற்றினிங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆகிடுங்க. இப்போ இதில் நம்ம மாங்காவை கட் பண்ணிக்கலாம். பச்சை மாங்காய் எடுத்துக்கோங்க நல்லா இந்த மாதிரி. இப்போது அதில் வச்சுடுவோம். இப்படி போதுங்க. இதை வேறு ஏதாவது சாம்பார் காரக்குழம்புல யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பூண்டும் அதிலேயே போட்டுடலாங்க. எல்லாம் நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகாவும் அதுலேயே கட் பண்ணி போட்டுடலாம். ஏன்னா இது சுருங்க சுருங்க அது நல்லா உள்ள வதங்கி வந்துடுங்க எல்லாம். அவ்வளோதான். அந்த ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன், இப்போ கொஞ்சம் ஹை பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா திருப்பி திருப்பி வதக்கலாம். வதங்கிட்டாங்க பார்க்கலாம். பாருங்க, நல்லா தீயை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிடுத்து பார்க்கலாம். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வதக்கி எடுக்கணுங்க நம்ம. அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். பாருங்கள், மாங்காவும் உங்களுக்கு எந்த அளவுக்கு கலர் வந்திருக்கு பாருங்கள். மிச்சம் மீதி இன்னும் இதில் ஃப்ரை ஆகிடுங்க. பூண்டும் அதே மாதிரி தான் எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ இதே மாதிரி திரும்பி நம்ம இந்த பக்கமாக ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பார்க்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த தக்காளியை திருப்பி இது மேலே இருக்கிற தோல் எடுத்துடலாங்க. அழகாக வந்துடுது.
இதில் இருக்கிற எல்லா தோலையும் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இது ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம Chutney ரெடி பண்ணிடலாங்க. பாருங்க, எல்லாம் ஆறிடுத்து. இப்போ நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே நம்ம போட்டுக்கலாம். நான் சாப்பரில் தாங்க பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா மிக்சியில் கூட ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம், சும்மா கொர கொரப்பாக. சரிங்களா? ஒரு பிடி கொத்தமல்லி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கோங்க. சரிங்களா? இப்போ இதெல்லாம் நம்ம சாப்பரில் போட்டுக்கலாம். மேங்கோ ஆறி எடுத்து இதில் இருக்கிற அந்த தோல் எடுத்துடலாம். பாருங்கள், இந்த தக்காளியெல்லாம் அப்படியே போட்டுக்கலாம். பூண்டு, பச்சை மிளகாய், இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நல்லா பெருசாக ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ கொத்தமல்லியும் வச்சுக்கலாம். பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி போடுறேங்க நான். உங்களுக்கு வேணும்னா மிளகாய் பொடி போடணுன்னா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். கலரும் நல்லா வரும். இப்போது வறுத்து பொடிச்சு வச்ச ஜீரகப்பொடி ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா இருக்குங்க டேஸ்ட்டாக. இப்போ இதுக்கு தேவையான உப்பும் போட்டுக்கலாம். அது மாதிரி கொஞ்சமாக போட்டுக்கோங்க உப்பு. தேவைன்னா அப்புறம் போட்டுக்கலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கைவிடாமல் இந்த மாதிரி சாப் பண்ணிக்கலாங்க. பாருங்க, நான் ஒரு ரெண்டரை நிமிஷம் அந்த மாதிரி நல்லா சாப் பண்ணிக்கிறேங்க. இப்போ எடுத்துடலாம். பாருங்க, சூப்பராக சாப் ஆகிடுத்து. அவ்வளோதான். இதை நான் சர்விங் பவுலில் எடுத்துக்கிறேங்க. எதில் நம்ம யூஸ் பண்ண போகிறோமோ அப்படியே யூஸ் பண்ண, இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட இதை மூடி போட்டு வச்சுக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. உப்பு நான் செக் பண்ணிட்டேங்க. இவ்வளோதாங்க, சூப்பரான பச்சை மாங்காய் தக்காளி Chutney ரெடிங்க. இது நீங்கள் சுட சுட சாதத்து கூட போட்டு பசைஞ்சு, நல்லெண்ணெய் ஊற்றி பசைஞ்சு, இல்லைன்னா நெய் ஊற்றி பசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. சுட கஞ்சி கூட நல்லாயிருக்கும். நம்ம கஞ்சி குடிக்கிறோம் இல்லைங்களா, பழைய கஞ்சி, அதுக்கும் நல்லாயிருக்கும். கூழு கூடவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ஈஸி. ஒரு வதக்கி வதக்கிட்டு பத்தே நிமிஷத்துல நம்ம ரெடி பண்ணிடலாங்க. ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஆ பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஏன்னா மாங்காய் சொல்லவே வேணாம், இப்போ பச்சை மாங்காய் சீசன் தான். நீங்கள் வாங்கி பண்ணி பாருங்கள். இது ஒரு வேளைக்கு எங்களுக்கு சரியாக இருக்குங்க. நாங்கள் இப்போ சுட சாதத்தோடு தான் வச்சு சாப்பிட போகிறேன். தயிர் சாதத்துக்கு கூட நல்லா இருக்குங்க இது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நான் ஒரு பதினெட்டு இருபது நாளாக போடலைங்க. ஒரு வாரம் உடம்பு சரியில்லை, ஒரு வாரம் கரண்ட் இல்லை, ஒரு வாரம் இப்போ சண்டை வந்துடுது, அதனாலங்க. சரிங்களா? ஏதோ சண்டை நல்ல மாதிரி முடிவடைஞ்சிருச்சு. அதுக்காக நம்ம கடவுள்கிட்ட அந்த இராணுவ வீரர்களுக்காகவும் வேண்டிக்கோங்க. அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும், குடும்பங்கள்லாம் நம்மளும் நல்லா இருக்கணும். அதனால அவங்களுக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற Video ஒன்றுக்கு ஒன்று வந்துடுங்க. சரிங்களா? மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.